வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் capybara பற்றின சில ஆச்சரியமான உண்மைகளை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மிகப்பெரிய கொறிக்கிற விலங்குனா அது கேபிபாராக்கள் தான். இந்த கேபிபாராக்கள் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பாலூட்டி இனமாகும். கூட்டமாக வாழும் தன்மை கொண்ட இந்த கேபிபாராக்களின் கூட்டத்தில் இருபதுலேருந்து முப்பது உறுப்பினர்கள் இருக்கும். ஒரு சில கூட்டங்களில் நூறு உறுப்பினர் கூட இருக்கலாம். வளர்ந்த கேபிபாராக்கள் நூற்றி ஆறு சென்டிமீட்டர் முதல் நூற்றி முப்பத்தி நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். நிற்கும் போது ஐம்பது முதல் அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் உயரமும் முப்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தி ஆறு கிலோ எடை வரைக்கும் இருக்கும். இவற்றின் பின்னங்கால்கள் முன்னங்கால்களை விட சற்று நீளமாகவே இருக்கும். கேபிபாராவின் முன்பற்கள் மற்ற கொருத்துண்ணி போலவே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இவற்றின் ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா சுமார் எட்டுலேருந்து பத்து வருடங்கள் ஆகும். ஆனால் காடுகளில் மற்ற விலங்குகளால் வேட்டையாடப்படுறதுனால நாலு ஆண்டுகள் குறைவாக உயிர் வாழுது. இதன் தோலிலிருந்து பெறப்படும் கொழுப்பு மருந்து வர்த்தகத்தில் மிகவும் பயன்படுது. இவற்றின் விருப்பமான உணவுன்னு பார்த்தீங்கன்னா புற்களும் நீர்வாழ் தாவரங்களும் பழங்களையும் தான் அதிகமாக சாப்பிடுது. மற்றும் மரப்பட்டைகளையும் உண்ணும். கேபிபாரானா துபி மொழியில் புல்தீனின்னு அர்த்தம். ஒரு சில நாடுகளில் இந்த கேபிபாராவை வீட்டில் செல்ல பிராணியாவே வளர்க்கப்படுது. ஓகே மக்களே, capybara பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.